கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த அதிகாலை பொழுதிலே நாம் இறைவனுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கின்றோம். இறைவன் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் இறைவனுக்கு இன்று நன்றி செலுத்த வந்திருக்கின்றோம். இன்றைய நாள் நம் வாழ்விற்கு ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடியதாக இருக்க இன்றைய வாசகங்களை தியானிக்க உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
எரேமியா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 17 முதல் 22 முடிய. நீ அவர்களுக்கு இந்த வாக்கை கூறு: என் கண்கள் இரவு பகலாக கண்ணீர் சொரியட்டும், இடைவிடாது சொரியட்டும். ஏனெனில் என் மக்களாம் கன்னிமகள் நொறுங்குண்டாள். அவளது காயம் மிக பெரிது. வயல்வெளிகளுக்கு சென்றால் இதோ வாளால் மடிந்தவர்கள், நகரில் நுழைந்தால் இதோ பசியால் நலிந்தவர்கள். இறைவாக்கினரும் குருக்களும் தங்களுக்கு முன்பின் தெரியாத நாட்டில் அலைகின்றனர். நீர் யூதாவை முற்றிலும் புறக்கணித்து விட்டீரோ? சீயோனை உம்முள்ளம் வெறுத்து விட்டதோ? நாங்கள் குணமாக முடியாதபடி ஏன் எங்களை நொறுக்கினீர்? நாங்கள் அமைதிக்காக காத்திருந்தோம், பயனேதுமில்லை. நலம் பெறும் காலத்தை எதிர்பார்த்திருந்தோம், பேரச்சமே மிஞ்சியது. ஆண்டவரே, எங்கள் குற்றத்தையும் எங்கள் மூதாதையரின் தீமையையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் உமக்கு எதிராய் பாவம் செய்தோம். உம் பெயரை முன்னிட்டு எங்களை உதறி தள்ளாதீர். உம் மாட்சிமிகு அரியணையை அவமதிக்காதீர். நீர் எங்களோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூரும், அதனை முறித்து விடாதீர். வேற்றினத்தாரின் தெய்வ சிலைகளுள் மழை தரவல்லது எதுவும் உண்டா? வானங்கள் தாமாக மழை பொழிய முடியுமா? எங்கள் இறைவனாகிய ஆண்டவரே, நீர் அல்லவா அதை செய்யக்கூடியவர். நாங்கள் உம்மையே எதிர்நோக்கி உள்ளோம். ஏனெனில் இவற்றையெல்லாம் செய்பவர் நீரே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
பதிலுரைப் பாடல். திருப்பாடல்கள் 79, 8 முதல் 9, 11 முதல் 13. பல்லவி. ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். எம் மூதாதையரின் குற்றங்களை எம்மீது சுமத்தாதேயும். உம் இரக்கம் எங்களுக்கு விரைவில் கிடைப்பதாக. நாங்கள் மிகவும் தாழ்த்தப்பட்டிருக்கிறோம். எங்கள் மீட்பராகிய கடவுளே, உமது பெயரின் மாட்சியை முன்னிட்டு எங்களுக்கு உதவியை செய்தருளும். உமது பெயரை முன்னிட்டு எங்களை விடுவித்தருளும். எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். பல்லவி. ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும்.
சிறைப்பட்டோரின் பெருமூச்சு உம் திருமுன் வருவதாக. கொலைத்தீர்ப்புப் பெற்றோரை உம் புயவலிமை காப்பதாக. அப்போது உம் மக்களும் உமது மேய்ச்சலின் மந்தையுமான நாங்கள் என்றென்றும் உம்மைப் போற்றிடுவோம். தலைமுறைதோறும் உமது புகழை எடுத்துரைப்போம். பல்லவி. ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும்.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 13, இறை திருவசனங்கள் 36 முதல் 43 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தினரை அனுப்பிவிட்டு வீட்டுக்குள் வந்தார். அப்போது அவருடைய சீடர்கள் அவர் அருகே வந்து, வயலில் தோன்றிய களைகள் பற்றிய உவமையை எங்களுக்கு விளக்கி கூறும் என்றனர். அதற்கு அவர் பின்வருமாறு கூறினார். நல்ல விதைகளை விதைப்பவர் மானிட மகன். வயல் இவ்வுலகம். நல்ல விதைகள் கடவுளின் ஆட்சிக்குட்பட்ட மக்கள். களைகள் தீயோனை சேர்ந்தவர்கள். அவற்றை விதைக்கும் பகைவன். அலகை அறுவடை உலகின் முடிவு. அறுவடை செய்வோர் வானதூதர். எவ்வாறு களைகளை பறித்து தீக்கிரையாக்குவார்களோ அவ்வாறே உலக முடிவிலும் நடக்கும். மானிட மகன் தம் வானதூதரை அனுப்புவார். அவர்கள் அவருடைய ஆட்சிக்கு தடையாக உள்ள அனைவரையும் நெறி கெட்டோரையும் ஒன்று சேர்ப்பார்கள். பின் அவர்களை தீச்சூளையில் தள்ளுவார்கள். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். அப்போது நேர்மையாளர் தம் தந்தையின் ஆட்சியில் கதிரவனைப் போல் ஒளி வீசுவர். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நாம் பார்க்கின்ற ஒவ்வொரு துறையிலும் பல பல வாய்ப்புகள் இருக்கின்றது. அந்த வாய்ப்புகள் நம் வாழ்விற்கு ஒரு முன்னேற ஒரு வழிகாட்டுதலாக இருக்கின்றது. அது வேலையாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம். இப்படி பல பல வாய்ப்புகளை நாம் சரிவர பயன்படுத்தும் போது அழகான வாழ்வாக மாறுகிறது என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மையே. இன்று நம் வாழ்வை மேலோட்டமாக சிந்திக்காமல் அதை ஆழமாக சிந்திக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். இறைவன் நமக்கு பல வாய்ப்புகளை கொடுக்கின்றார். குடும்பத்தில் உறவோடு வாழ, பிள்ளைகளை நல்வழியில் நடத்திட இந்த வாய்ப்புகளை நாம் உதறும் போது நாம் பெற்ற இந்த மேலோட்டமான வாய்ப்புகள் சில நேரங்களில் நமக்கு பெருமைகளை தந்தாலும் உள்ளார்ந்த ஒரு அனுபவத்தை அது எப்போதுமே தராது. உள்ளார்ந்த மகிழ்ச்சியை அது எப்போதுமே நமக்கு கொடுக்காது. நம் வாழ்விலே மனம் மகிழ்ச்சி தருவது இறைவன் தருகின்ற வாய்ப்புகளை சரிவர செய்வது என்ற சிந்தனையை இன்றைய வாசகங்கள் நம்மை சிந்திக்க அழைக்கின்றது.
இன்றைய முதல் வாசகத்தில் இறைவன் தன் மக்களின் கண்ணீரையும் துன்பங்களையும் கண்டு மனம் இறங்குபவராக இருக்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். இஸ்ரேல் மக்கள் தங்கள் தவறான வாழ்விலிருந்து வெளிவர பல வாய்ப்புகளை கடவுள் கொடுத்தார். அவர்களின் மோசமான நிலை கடவுளை துயரத்தில் தள்ளியது. அவர்களுக்கான தண்டனையை நிச்சயம் அறுவடை செய்து ஆக வேண்டும் என்ற நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகின்றனர். இதனால் அவர்கள் வேற்று நாட்டினரால் தாக்கப்படுகின்றனர். எங்கும் மரண ஓலம், உயிருக்கான போராட்டம் என்று இஸ்ராயேல் சீரழிந்த நிலையில் காணப்படுகின்ற போது இறைவன் அவர்களை எண்ணி துயரம் அடைகின்றார், வேதனைப்படுகின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். நம் இறைவன் அடுத்தவர் துயரை கண்டு ஆனந்தம் கொள்பவர் இல்லை. அன்று செங்கடலை கடக்க இறைவன் இஸ்ரேல் மக்களுக்கு உதவி செய்தாலும் இன்னொரு பக்கம் எகிப்தியர் அழிந்ததைக் கண்டு மனம் வருந்துகின்றார். அனைவருக்கும் வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருந்தும் அவர்கள் பயன்படுத்தவில்லை. இதுதான் இன்றைய வாழ்விலும் நாம் பார்க்கின்றோம். இன்று பல பல வாய்ப்புகள் கடவுள் நமக்கு கொடுக்கின்றார். தவறுகளிலிருந்து விடுபட பல பல வாய்ப்புகளை கொடுக்கின்றார். உறவுகளோடு பிரிந்தாலும் அவர்களோடு ஒன்று சேர பல பல வாய்ப்புகளை கொடுக்கின்றார். அருட்சாதனங்கள் மூலமாகவும் திருப்பலியிலும் இப்படிப்பட்ட வாய்ப்புகள் கடவுள் ஏராளமாக கொடுக்கின்றார். ஆனால் நாம் அதை உதறி தள்ளிவிட்டு தண்டனையை பெறுகின்றோம். இருந்தாலும் கடவுள் நம் மீது அன்பு கொண்டிருக்கின்றார். அவர் நமக்காக வருந்துகின்றார். அவர் நம்மை நோக்கி வருகின்றார். அவர் பல பல படிகளை நமக்காக எடுக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஒரு தாய் தன் பிள்ளைக்கு பல முறை அறிவுரை கூறுகின்றாள். ஆனால் அந்த பிள்ளை தன் தாய்க்கு எதிராக நடந்தாலும் கோபமாக இருந்தாலும் அந்த தாயின் அன்பு அளவு கடந்தது, ஆற்றல் மிக்கது. அதே போலதான் நாம் என்ன தவறுகள் செய்தாலும் கடவுளின் பேரன்பு என்றும் நம்மிலே வரும். அந்த நிலையில்தான் கடவுள் இஸ்ராயேல் மக்களை பார்க்கின்றார். என் கண்கள் இரவு பகலாக கண்ணீர் சொரியட்டும், இடைவிடாது சொரியட்டும், ஏனெனில் என் மக்களாம் கன்னி மகள் நொறுங்குண்டாள் என்ற வார்த்தைகள் இறைவனை வேதனைக்கு உள்ளாக்கும் வார்த்தைகள். வயல்வெளிக்கு சென்றால் நாங்கள் வாளால் மடிந்தவர்களை பார்க்கின்றோம், நகரில் நுழைந்தால் பசியால் நலிந்தவர்களை பார்க்கின்றோம். நீர் யூதாவை புறக்கணித்து விட்டீரா, சியோனை வெறுத்து விட்டீரா என்ற இறைவாக்கினர் எரேமியாவின் வார்த்தைகள் இன்று நம் வாழ்விலும் நாம் கேட்கின்றோம். துன்பங்கள் அவர்களை தாக்கும்போது அவர்கள் இறைவனிடம் சரணடைகின்றனர். வானங்கள் தாமாக மழை பொழிய முடியுமா? இறைவன் அல்லவா செய்யக்கூடியவர் என்ற வார்த்தைகளை நம்பும்போது இறைவனின் அருட்கரம் என்றும் நம்மோடு இருக்கும். இறைவனின் வார்த்தைகள் வாழ்வாக நம் வாழ்வில் மாறும். இறைவனின் வார்த்தையே விதையாம், அதை விதைப்பவர் கிறிஸ்து, அவரை கண்டடைபவர் எல்லாம் என்றென்றும் நிலைத்திருப்பர் என்ற வார்த்தைகள் இறைவன் மீது ஆழமாக நம் நம்பிக்கையை புதுப்பிக்கும் வார்த்தைகள். இப்படி இறைவன் தரும் வாய்ப்புகளை பயன்படுத்தாமல் வாழ்ந்தால் அறுவடை நாளில் நாம் தீச்சூளையில் தள்ளப்படுவோம் என்று இன்றைய நற்செய்தி வாசகம் தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கின்றது. நல்ல விதையாக நாம் வளராமல் வருகின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி இறைவனின் பிள்ளையாக வாழாமல் இருந்தால் நாம் இறைவனிடமிருந்து பிரிந்து தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவோம். அங்கே மரணம், உயிருக்கான போராட்டங்கள் நம் கண்ணில் வரும். அதே நேரத்தில் விதையாக வளரும் போது இறைவனின் பாதுகாப்பில் வளருவோம். அன்று இஸ்ராயேல் மக்கள் களைகளாக இருந்தார்கள். தீயவற்றை செய்து இறைவனின் உறவிலிருந்து பிரிந்தார்கள். இன்றும் புதிய இஸ்ராயேலராகிய நாம் அனைவரும் களைகளாகத்தான் இருந்து வருகின்றோம். இதிலிருந்து விடுபட்டு விதையாக வளர வேண்டும். களைகளாக இருந்தால் ஒவ்வொரு நாளும் அழுகையும் அங்கலாய்ப்பும் தான் இருக்கும். எவ்வாறு இஸ்ராயேல் இறைவனை பார்த்து புலம்பினார்களோ அதே போல நாமும் ஒவ்வொரு நாளும் புலம்புவோம். ஆக அப்படி வாழாமல் நல்ல விதையாக வாழ்ந்தால் நாம் கதிரவனை போல ஒளி வீசுவோம். ஆம் அன்பார்ந்தவர்களே, நம்மை நாமே சிந்திக்கக்கூடிய நேரம் இது. களையாக வாழ்ந்து தீச்சூளையில் தள்ளப்படுகின்றோமா, அல்லது விதையாக வாழ்ந்து கதிரவனைப் போல ஒளி வீசப் போகின்றோமா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். அவ்வாறு சிந்திக்கும் போது நம்முடைய வாழ்வு மாறும், நம்முடைய உறவுகளை நாம் புதுப்பிப்போம். நாம் இறைவனின் பராமரிப்பிலே என்றும் வாழ்வோம் என்ற சிந்தனையில் இன்றைய நாளை சிறப்பாக வாழ்வோம்.
ஜெபம். இறைவா, உம்மை அறிய அனுபவிக்க வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை நாங்கள் பயனுள்ள விதத்தில் பயன்படுத்தி நல்ல விதையாக வாழ்ந்து கதிரவன் போல ஒளி வீச அருளை தாரும். தீய எண்ணங்கள் எங்களை தாக்காமல் உமது ஒளியால் எங்களை நடக்க செய்தருளும். வாழ்வின் பாதையில் வாழ செய்தருளும். ஆமேன்.